மனித வயிற்றுக்குள் methanol கலக்கப்பட்ட விஷசாராயம் சென்றவுடன் அடுத்த சில வினாடிகளில் வயிறும் குடலும் வெந்துவிடும். உணவு மண்டலம் நரம்பு மண்டலத்தை சீர்குலைத்துவிடும். கண்கள் தெரியாமல் போகும். காதுகள் கேட்காமல் துடிதுடித்து உயிரிழப்பு ஏற்படும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது விஷசாராயம் மரணம் தமிழகத்தையே அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. விஷசாராயம் அருந்தியதாக நூத்தி ஒன்பது பேர் kallakurichi அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் புதுச்சேரி ஜிப்மர், விழுப்புரம், முன்னியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவ்வாறு அனுமதிக்கப்பட்டவர்களில் இன்று காலை வரை முப்பத்தி ஆறு பேர் அடுத்தடுத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். விஷச்சாராயத்தில் கலக்கப்படும் methanol என்ற வேதிப்பொருள் மனித உயிர்களை பலிவாங்கியுள்ளது. விஷச்சாராயத்தை குடித்தவர்கள் துடிதுடித்து அலறியடிய பலியாகி உள்ளனர். எனவே மனித உயிரை காவு வாங்கிய விஷச்சாராயத்தில் தடை செய்யப்பட்ட methanol பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. இந்த methanol எங்கிருந்து கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு கிடைக்கிறது என்பது தொடர்பாக பல்வேறு தகவல்களும் வெளியாகியுள்ளது. methanol எனப்படும் எத்தில் ஆல்கஹால் தான் மது வகைகளில் இருக்கக்கூடியது. methanol எனப்படும் மெத்தில் ஆல்கஹால் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய கொடிய விஷமாகும். தொழிற்சாலைகளில் வேதிப்பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக தொழிற்சாலைகளில் methanol கிடைக்கும் என்பதை கள்ளச்சாராய வியாபாரிகள் தெரிந்து வைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் தொழிற்சாலைகள் நடத்துபவர்களிடம் கள்ளச்சாராய வியாபாரிகள் கள்ளத்தனமாக மெத்தனாலை விற்பனை செய்வதன் மூலம் கூடுதல் பணம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது தடை செய்யப்பட்ட methanol அதிக அளவு போதை தரும். அதே நேரத்தில் மனித உயிரையை பறித்துவிடும். தொழிற்சாலைகளுக்கு வரும் மெத்தனாலில் தொண்ணூறு முதல் நூறு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். அந்த மெத்தனாலை நீர்த்து போக செய்யாமல் அப்படியே குடித்தால் ஓரிரு நிமிடங்களில் மரணம் ஏற்படும். விஷச்சாராயத்தில் கலக்கப்படும் methanol மனித உடலுக்குள் சென்றதும் ஏற்பட கொடூர மாற்றங்கள் என்ன என்பதை மருத்துவர்கள் விளக்கியுள்ளனர். வயிற்றுக்குள் விஷச்சாராயம் சென்றவுடன் மகிழ்ச்சியாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அடுத்த சில வினாடிகளில் வயிறும் குடலும் வெந்துவிடும். உணவு மண்டலம் நரம்பு மண்டலத்தை சீர்குலைத்துவிடும். methanol கலந்த சாராயத்தை குடித்தவர்கள் நுரை நுரையாக வாந்தியும் எடுப்பார்கள். அது மட்டுமில்லாது அந்த வாந்தி எல்லாம் நுரையீரலுக்கு சென்றுவிடும் என்பதால் சட்டென்று மூச்சு அடைத்துவிடும். அதே நேரத்தில் நரம்பு மண்டலம் வழியாக மெத்தனாலின் விஷத்தன்மை மூளைக்கும் பரவுவதால் மூளை செல்கள் உடனே அழிந்துவிடும். மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு ஓரிரு நிமிடங்களில் அவர் மயக்கம் அடைந்து விடுவார்கள். கண் தெரியாமல் போகும், காது கேட்காமல் போகும், இறுதியில் மரணம் ஏற்படும் என அதிர்ச்சிகரமான தகவலையும் தெரிவித்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.